கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்னு பேதுரு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆனதால் சந்தோஷப்படுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இதுகாறும் உம்மை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, ஆராதிக்க தந்த கிருபைகளுக்காக நன்றி. இப்பொழுது வேத வசனத்தை தியானிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். வேதத்தின் சத்தியங்களை கற்றுத்தாருங்க. அடியை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே,
ஆமென்.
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 அல்லேலூயா.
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 அப்போ நாம் தொடர்ந்து பேதுருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய உபதேசம், கர்த்தர் அவளும் அவர் மூலமாய் பேசின, பரிசுத்த ஆவி அவர் மூலமாய் பேசின எழுதின காரியங்களை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அதன்படியாக இன்று பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்னி குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல், கிறிஸ்துனுடைய மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அல்லேலூயா.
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 அப்போ பற்றி எரிகிற, உங்கள் நடுவில் பற்றி எரிகிற, உங்களை சோதிக்கும்படி, அப்போ உங்களை சோதிக்கும்படி பற்றி எரிகிற அக்கினியை குறித்து புதுமை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
புதுமை என்று அல்லேலூயா.
நினைக்க வேண்டாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ பற்றி எரிகிற அக்கினி, உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினி, அப்போ அது சோதிக்கப்படுதல். சோதனைகள் இருக்கிறது, சோதனைகள்ல சாதனைகளும் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்களை வழிநடத்தி வருகையில பலவிதமான சோதனைக்குள்ளாக அவர் கடந்து போய் அதில் வெற்றி பெற்றார்கள். ஆண்டவர்களோடு கூட இருந்து அந்த சோதனை சோதனையில அவருக்கு வெற்றியை ஏற்படுத்தி தந்தார். காற்று கடலிலே படகிலே செல்கிற பொழுது காற்றும் புயலும் அடித்தது. ஏற்ற வேளையில் ஆண்டவர் காற்றையும் புயலையும் அடக்கி காட்டினார். அல்லேலூயா.
அது கடல் மேல நடந்து போகிற பொழுது ஆண்டவராகிய இயேசுவின் சீஷர்கள் அங்கே தண்டு வலிக்கிறது, வருத்த வருத்தப்பட்டார்கள். ஏன்னா எதிர்காற்றாய் இருந்தபடினாலே, காற்று அதிகம் அடித்தபடினாலே அவர்கள் ரொம்ப கஷ்டத்தோட தண்டுகளை வலித்துக் கொண்டு போகிற பொழுது இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வந்தார். ஆனால் ஆண்டவர் வருகிறதை அவர்கள் அவர்களால் உணர முடியவில்லை, அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அது ஏதோ ஒரு ஆவேசம் என்று சொல்லி அவர்கள் அலறியதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்தான் இயேசு என்று கன்ஃபார்மாக அவர்கள் சொல்லக்கூடாதபடிக்கு அவர்களுடைய சிந்தனையும் செயலும் மந்தமாக காணப்பட்டது. ஆனா இயேசு கிறிஸ்து வந்து அந்த படகுல ஏறி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி படகுல ஏறினார். அல்லேலூயா.
ஆமென்.
அப்போ அந்த படகு லகுவாக மாறினது. இப்ப இயேசு வந்தாலே அந்த புயல் அடங்கி விடும். அவர் அடக்கி விட்டார். அல்லேலூயா. அதற்கப்புறம் படகு சமாதானமாய் கடந்து சென்றது. ஆனா இந்த சோதனையில கர்த்தர் வெற்றியை கொடுத்தார். ஆனா இன்னொரு சோதனை இருக்கு, பற்றி எரிகிற அக்கினி. ஆரோன் ஆரோனை நான்கு குமாரர்ல ரெண்டு குமாரர்களை கர்த்தர் அவர் ஊழியத்திலே ஒழுங்கினம் ஒழுங்கினம் என்று சொல்லி அவர்களை அடித்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அக்கினி அவர்களை பட்சித்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது மோசே சொல்லுகிறார், பற்றி எரிகிற அக்கினி இதுதான் என்று சொன்னார். அல்லேலூயா. அதை குறித்து ஆரோன் அமைதியாக இருந்தான். ஏன்னா சமஸ்த இஸ்ரவேலும் கூடியிருக்கு, அங்கே ஆசரிப்பு கூடாரம் இருக்கு, சுத்தி சூழ ஆசாரியர்கள் லேவியர்கள் இருக்கிறார்கள், பன்னெண்டு கோத்திரத்தார் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையில ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்தது. ஆனா நான்கு குமாரில் ரெண்டு பேர் தான் நன்றாக ஊழியம் செய்தார், ரெண்டு பேர் செய்யல. ரெண்டு பேர் பலிபீடத்தின் அக்கினியை கொண்டு வந்து தூபத்தை காட்டினார்கள். இன்னும் ரெண்டு பேர் தூப கலசத்துல அந்நிய அக்கினியை கொண்டு வந்துட்டாங்க. கரெக்டா எந்த அக்கினி எடுக்கணும், பலிபீடத்தின் அக்கினி எடுக்கணும் கூட தெரியல. ஆனால் அவர்கள் அங்கே மரித்து போனார்கள் ஆரோன் குமாரர். அப்போ மோசே சொன்னது பற்றி எரிகிற அக்கினி இதுதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நமக்கு பிரியமானவருடைய ஜீவன் கூட போய்விடும். இல்ல ஊழியத்தின் பாதையில விசுவாச ஜீவியத்துல மரணத்தை கூட சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கடந்து வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்தது. அதை குறித்து தான் இங்கே பேதுரு சொல்லுகிறார், பற்றி எரிகிற அக்கினி. அது ஏதோ புதுமை என்று நினைக்காதீர்கள், உங்களை சோதிக்கும்படியாக இருக்கிற பற்றி எரிகிற அக்கினி. ஏன் இப்படி நடக்கு, எதற்கு இப்படி நடக்கு என்று சொல்லி நீங்க திகைக்காதீங்க என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக. கிறிஸ்துவின் மகிமை ஒரு நாளிலே வெளிப்பட போகிறது. ஆயிரம் ஆயிரம் தேவதூதர்களோடு, லட்ச லட்சமாய் கோடி கோடியான தேவதூதர்களோடு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட போகிறார். அப்போ ஆண்டவருக்காய் பாடு அனுபவித்தவர்கள் மகிமைக்குள்ளாகுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய ஸ்தானம் உயர்த்தப்படும். மகிமை, மகிமைனா ஆண்டவர் ஒரு மிரக்குள் செய்கிறார், இல்ல ஒரு மேன்மையை கொடுக்கிறார். தண்ணீரை திராட்சரசமான பொழுது தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து சீஷர்கள் அவர் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். மகிமை ஒரு டிஃபரண்டான ஒரு காரியம், ஒரு வித்தியாசமான ஒரு காரியம் இந்த உலகத்துல நடக்க போகிறது. கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போகிறது. அவரோடு கூட பாடுபட்டவர்கள், இயேசுவோடு கூட பாடுபட்டவர்கள், பாடுபட்டது பங்காளிகள், பங்குதாரர்கள். ஆண்டவருடைய நாமத்திற்காக, விசுவாச ஜீவியத்திற்காக, கிறிஸ்தவ மார்க்கத்திற்காக யாரெல்லாம் தங்களை இயேசுவை போல பாடுகளுக்குள்ளாய் கடந்து சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் மகிமையை கொடுக்க போகிறார். அந்த மகிமையில நீங்க மகிழ்ந்து சந்தோஷப்படுவீர்கள். மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் இருக்கிறது, ஒரு மேன்மை இருக்கிறது, ஒரு உயர்வு இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மகிமையான ஒரு சந்தோஷம், மகிழ்ந்து களி களிகூறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகிறது. ஆகையால நீங்க கிறிஸ்துவித்தம் பாடுகள் பட வேண்டும், அதுல இருந்து தப்பிச்சு போகக்கூடாது. அல்லேலூயா. கிறிஸ்துவை மறுதலித்து ஆண்டவரை அலட்சியம் செய்து பாடு அனுபவிப்பதாக லஞ்சம் கொடுத்து குறுக்கு வழியில ஓடிவிடக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படும் பொழுது அந்த மகிமை மேன்மை கிடைக்காது. அல்லேலூயா. வேதம் அப்படி சொல்லுகிறது.
அல்லேலூயா.
தைரியமாக விசுவாச சோதனை நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது என்ன விளைவு ஏற்படுகிறதோ அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டிய எதிர்கொள்ளக்கூடிய இயேசுவோடு கூட பாடுபடக்கூடிய அவர்களுக்கு கர்த்தர் வெளிப்படும் பொழுது மகிமையாய் வெற்றி சிறக்கக்கூடிய மேன்மையான ஒரு ஜீவியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மகிழ்ந்து களிகூறக்கூடிய ஒரு நன்மையை ஒரு மகிமையை கர்த்தர் வெளிப்பட பண்ண போகிறார். அல்லேலூயா.
இந்த பூமியில நோவா உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டான். ஆண்டவரோடு உறவாடி சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனோடு பழகி பழகி ஒரு நாளிலே, குறிப்பிட்ட நாளிலே அவனை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அவனை உயிரோடே எடுத்துக்கொண்டார். அவர் மரணத்தை சந்திக்கவில்லை. ஏனோக்கு ஏனோக்கு மரணத்தை சந்திக்கவில்லை, உயிரோடு அவனை எடுத்துக்கொண்டார். அடுத்ததாக எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் உயிரோடு எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. அக்னி ரதம், குதிரை ரதமும் குதிரையும் அக்னிமயமான ரதத்தில் அவர் ஏறி போயிட்டார் பரலோக ராஜ்யத்துக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்று நாள் கல்லறையில் இருந்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. அவர் சரீரம் அங்க இல்லை, அவர் சரீரம் மறுரூபப்பட்டது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. துணிகள் தான் இருந்தோழி அவர் சரீரம் இல்லை, சரீரம் மறுரூபப்பட்டது. சோ வரும் நாட்களிலே கர்த்தர் வெளிப்படுகிற பொழுது எல்லா ஜனங்கள் மரித்து போனவர்களாம் உயிரோட கடந்து வருகிற பொழுது அவர் மறுரூபப்பட்ட ஒரு சரீரத்தில் அவர்கள் காணப்படுவார்கள். அவர்கள் தேசத்தை ஆளுகை செய்வார்கள். முழு உலகத்திலேயும் அவர்கள் ஆளுகை செய்வார்கள். ஆண்டவரோடு கூட ஆளுகை செய்வார்கள். இருப்பு கோலால் ஜனங்களை ஆளுகை செய்வார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இருப்பு கோல் ஆளுகை செய்ய ஒரு ஆண் பிள்ளையை பெற்றார். பரிசுத்தவான்கள் ஆண்டவரை போல ஜீவ மார்க்கத்துக்காக, பரலோக ராஜ்யத்துக்காக, ஆண்டவருடைய சித்தத்துக்காக தங்களை பாடுகளுக்கு உட்படுத்திக் கொண்டவர்கள் ஒரு மகா பெரிய மேன்மையை பெற்றுக் கொள்ளும்படியாக மகிழ்ந்து களி கூறும்படியான ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடக்கப் போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நாம் நிந்திக்கப்பட்டால் அதை பாக்கியமாக கருதணும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நாம் கிறிஸ்து நிமித்தமாக மற்ற ஜனங்கள் மூலமாக நமக்கு நிந்தனை, அவமானம், ஆபத்து, பாதிப்பு எல்லாம் வருங்கு வருகிற பொழுது நாம அதை பொறுமையோடு சகிக்க வேண்டும். அது ஆண்டவருக்கு பிரியமானது. ஆண்டவருக்காக ஆண்டவர் சொன்னபடியாக அதை செய்து முடிக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும்.
நேரத்தில் ஆண்டவருக்கு நாம பிரியமா இருந்து எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிற பொழுது சத்துருவான வந்து அதை தூசிப்பான். சாத்தானே வந்து தூசிக்கிறான், இல்லைன்னா அவனை தூண்டி விடுவான். அவன் அப்படி சொல்லிவிட்டான், இவன் இப்படி சொல்லிவிட்டான், அவர்கள் அப்படி செய்து விட்டார்கள், இவர்கள் இப்படி செய்து விட்டார், நீ ஒன்றுமே செய்யவில்லையே என்று நம்மளை தூண்டி நாம் அவர்களை பழி வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளை அவன் தூண்டுவான். ஆனால் நாம கர்த்தருக்குள்ள நிதானமா இருக்கணும். சாத்தானை வெட்கப்படுத்த வேண்டும். சாத்தானை செயலை செய்தவர்களை வெட்கப்படுத்த வேண்டும். அதனால ஜீவியத்துல பொறுமையா இருக்கணும். பலர் நிந்தித்தால் நாம் பொறுமையாக சகித்தால் அது ஒரு பாக்கியமான ஒரு காரியம். அல்லேலூயா. ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனையாவது திருடனையாவது பொல்லாங்கு செய்தவனையாவது அந்நிய காரியம் தலையிட்டுக் கொண்டவனையாவது பாடுபடுகிறவனாயிருக்க கூடாது. பாடுபடுகிறவன் எப்படிப்பட்டவனாயிருக்கணும்? பாடுபடுகிறவன் அதை சகிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆனா யாரெல்லாம் பாடுபடுகிறவன் இருக்க முடியாது? எப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருடைய மகிமையில பங்கெடுக்க முடியாது, ஆண்டவருடைய பாடுகளில பங்கெடுக்க முடியாது, ஆண்டவர் வருகையில பங்கெடுக்க முடியாது. ஒருவேளை கிறிஸ்தவ தன்மையே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? எப்படிப்பட்டவர்கள் பாடுபடக்கூடாது? அப்படி அவர்கள் பாடுபட்ட அது பாடுபடுதல் அல்ல. யாரெல்லாம் அப்படிப்பட்ட பாடுகளை படுகிறார்கள்? கொலை பாதகன், திருடன், பொல்லாங்கு செய்கிறவன், அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவன். அல்லேலூயா. இப்படிப்பட்டவர்கள் பாடுபடுகிற லிஸ்ட்ல கிடையாது. இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லை, வேதம் சொல்லுகிறது. அப்ப இப்படிப்பட்ட எதிர்த்து நின்று அவர்களை முறியடித்து விட்டோம் என்பதல்ல, பாடுபட்டு கர்த்தர் கையில ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பதான் ஆண்டவர் நியாயந்திருக்க முடியும். அல்லேலூயா.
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 ஆமா, நாம நியாயந்திருக்க ஆண்டவர் வந்து ஒரு பிட்டு கூட விட மாட்டார். அல்லேலூயா. அதான் நியாய தீர்ப்பு செய்கிற பொறுப்பை ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறார். அல்லேலூயா. மற்றவர்கள் நம்மளை பாடுக்குட்படுத்தினால் நாம பொறுமையா இருந்து சகித்தால் கர்த்தர் கண்டிப்பாக அவர்களை கேள்வி கேட்பார், ஒரு நீதி செய்வார், ஒரு நியாயத்தை செய்வார்.
அல்லேலூயா.
நம்மித்தமாக ஒருவேளை அவர்கள் ரட்சிக்கப்படக்கூடும், இல்லாவிட்டால் ஆண்டவர்களை தண்டிக்க கூடும். ஏதாவது ஒன்றை கர்த்தர் செய்து தம்முடைய நீதியை சரி சமமாக, ஏன்னா அவர் நீதி உள்ள தேவன். அங்க ஒரு அநீதி அவரே முழு உலகத்தை ஏற்படுத்தி, அவரே உலகத்தை நடத்தி, அவரே துன்மார்க்கன் நீதிமான்களுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே அவர் தன்னை மறுதலிக்க முடியாது. அவர் தாமே யாருக்கும் பயந்து குற்றவாளியா ஆக்க முடியாது. ஆகவே அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இப்படிப்பட்ட பாடுகள் வருகிற பொழுது அதை நாம ஏற்றுக்கொண்டு மன்னிப்போம் மறப்போம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ஆண்டவரோ ஆண்டவருடைய அன்பிலே திளைத்திருக்கிறவர்களா இப்படி செய்ய முடியும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனத்துல, ஆண்டவருடைய அன்பில, ஆண்டவரை அறிகிற அறிவிலே வளர்ந்தவர்கள் அப்படி நிதானமா இருக்க முடியும். அல்லேலூயா. பரிசுத்தாவியை பெற்றவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தில் ஐக்கியப்படுத்திக் கொண்டவர்கள், சபைக்கு ஒழுங்காய் கடந்து செல்லுகிறவர்கள், வேத வசனத்தை ஒழுங்காய் வாசிக்கிறவர்கள், ஆண்டவர் மீது அளவில்லா பற்று அன்பு கொண்டவர்கள், இவர்கள் தான் அந்த பாடுகள்ல பங்கு பெற முடியும், ஆண்டு ஆசீர்வாதத்தை பெற முடியும். அல்லேலூயா. மற்ற கிறிஸ்தவர் என்று சொல்லியும் பாடுல பங்கில்லாம பழி வாங்குவதற்கும் கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு விட்டது, எனக்கு தலைகுனி ஏற்பட்டு விட்டது, எனக்கு அப்படி ஆகிவிட்டது, எனக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி பழி வாங்கக்கூடியவர்கள் இந்த பாடுகளிலே வந்து சேர மாட்டார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் பாளையத்துக்கு அந்நியர்களாய் இருப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளையானாலும் அந்நியர்கள் என்று வேதத்துல திட்டம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபடாமல் வெட்கப்படும் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். அல்லேலூயா. நிறைய பேர் வெட்க வெட்கத்துக்குட்படுத்திடுவாங்க. வட இந்தியாவில பார்க்கும்போது தென்னிந்தியாவில் நடந்த ஊழியங்கள், வட இந்தியாவில் நடந்த ஊழியங்கள், உலகமும் நடக்கிற ஊழியத்துல அவர்கள் மிஷனரிகளை சில மத விரோதிகள், சமூக விரோதிகள், சுவிசேஷ விரோதிகள் மிஷனரிகளின் நிர்வாணப்படுத்தி இழுத்து கொண்டு போய் இப்படி பலவித பாடுகளுக்கு உட்படுத்தி அவர்களை அவமானப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, அடிக்கிற ஒரு சூழ்நிலை, செருப்பெடுக்கிற ஒரு சூழ்நிலை, வாரிலே கொண்டு அடிக்கிற ஒரு சூழ்நிலை, எத்தனையோ விதமான சூழ்நிலையில கர்த்தருடைய பிள்ளைகளை அவர்கள் துன்பப்படுத்தினார்கள். ஆனா அவர்கள் வந்து என்ன செய்யணும்? துன்பப்படுத்தப்பட்டவர்கள் கர்த்தரிடத்துல சந்தோஷமா இருக்கணும். இப்படி அவமானமாகிவிட்டதே, அது கிறிஸ்துவுக்காய் அவமானப்பட்டீர்கள். இப்படி ஆகிவிட்டதே, அது கிறிஸ்துவுக்காய் நீங்கள் பட்டீர்கள். அதை குறித்து துக்கப்படக்கூடாது, சந்தோஷப்படணும். அல்லேலூயா. தன்னை இப்படி செய்தவர்களாம் கர்த்தர் ரட்சிக்கணும்னு சொல்லி ஜெபிக்கணும். அப்போ நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய ஜீவியம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் நிந்தித்தவர்களை, துன்பப்படுத்தின, அவமானப்படுத்தின கர்த்தர் விசாரிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாத முடிவு என்னவாயிருக்கும்? அல்லேலூயா. தேவனுடைய நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலிருந்து துவங்குகிறது. அப்ப நியாயத்தீர்ப்பு எங்கிருந்து துவங்கணும்?
சபைக்கு போறவர்கள்ட்ட இருந்தா துவங்கணும். ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிட்டா துவங்க வேண்டும். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இருக்கிறவர்கள்ட்ட துவங்க வேண்டும். ஆனால் நியாயத்தீர்ப்பு எங்க துவங்குறது என்று சொன்னால், கர்த்தருடைய தேவ ஜனங்கள் மத்தியிலிருந்து, தேவனுக்காய் பிரித்தெடுக்கப்பட்டு வாழ அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள் மத்தியிலிருந்து நியாய தீர்ப்பு துவங்குகிறது. எசேக்கியேலில் சொல்லப்பட்டிருக்கு, எருசலேம் தேவாலயத்துல, எருசலேம் பட்டணத்து அருவருப்பாய் இருக்கிறது, விக்கிரகாரம் நடக்கிறது, வேசித்தனம் நடக்கிறது, ஜனங்கள் ஒருவரை ஒருவர் குறித்து அக்கறை இல்லாதபடிக்கு இருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பார்த்து தேவ தூதர்கள் புறப்பட்டு செல்கிற பொழுது அவர்களை வெட்டுங்கள், அவர்களை கொல்லுங்கள் என்று சொல்லி அங்கே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தேசம் நடக்க அருவருப்புகளை பார்த்து ஆண்டவர் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி அங்கலாய்க்கிறவர்கள் அவர்கள் நெற்றிலே ஒரு முத்திரை போடப்படும், அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள், அவர்கள் ஜீவன் காக்கப்படும் என்று சொல்லி எசேக்கியேலில் சொல்லப்பட்டது. அல்லேலூயா. அந்த நாட்களிலே பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல துர்ச்செய்திகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், கொடூரமான காரியங்கள் இதெல்லாம் பார்க்கிற தேசத்தில் இப்படி நடக்கிறது நடக்கிறதுன்னு சொல்லி அதை தேவ சமூகத்திலே கொண்டு செல்ல வேண்டும்.
அல்லேலூயா. ஆமென்.
நாம் அந்த துர்ச்செய்தியை பார்த்து பார்த்து நொந்து நூலாயிடக்கூடாது. அல்லேலூயா. அதை தேவ சமூகத்துல கொண்டு போய் வைக்கணும்.
அல்லேலூயா.
இந்த ஜனங்களுக்காக செபிக்க வேணும். அதான் ஆசி. அப்பதான் நம்ம மேல முத்திரை போட்டு கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்குகிறது. மொத நியாய தீர்ப்பு இங்க உண்டு பண்ணுகிறது. அல்லேலூயா. இந்த தேசத்துல பார்க்கும் பொழுது எல்லாரும் பாவம் செய்தார்கள், எல்லா நாடுகளும் பாவம் செய்தது. ஆனா இன்னைக்கு பாவத்தின் சம்பளமாக ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடக்கு. அவங்க கிறிஸ்தவர் என்று அறியப்பட்டவர்கள், தேவாலயத்துக்கு செல்லுகிறவர்கள், அவர்கள் பாவத்தின் சம்பளமாக என்று யுத்தம் செய்து தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எல்லாம் போயிடுச்சு. ஆமா, அவர் ராணுவ வீரர்கள், அவர்கள் மனைவி பிள்ளைகள் என்ன ஆனார்கள், எப்படிப்பட்ட ஜீவியம் செய்வார்கள்? இன்னும் வெடிகுண்டுனாலே வெடித்தனால் ஏற்பட்ட ஜனங்களுடைய மரணம், நியாய தீர்ப்பு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப மற்ற ஜனங்கள் சுவிசேஷத்துக்கு அறியாதவர்கள் நிலைமை என்னவாகும்? இந்தியாவின் நிலைமை என்ன ஆகும்? சீனாவின் நிலைமை என்ன ஆகும்? ஸ்ரீலங்காவின் நிலைமை என்ன ஆகும்?
ஆகவே நியாயத்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே முதல்ல ஆரம்பிக்கிறது. அப்புறம் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவருடைய முடிவு என்னவா இருக்கும்? அதை விட பரிதாபம், அதை விட பரிதாபமான முடிவுக்காக ஜனங்கள் ரட்சிக்கப்படாம இருக்காங்க. சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதான ஒரு காரியமானால் பக்தி இல்லாதவன் பாவிகள். அல்லேலூயா. அப்ப நீதிமான் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் வேதத்தை நம்பி அவர் மேல் விசுவாசம் வைத்து அவருக்காய் வாழ அர்ப்பணிக்கப்பட்ட கூட்டத்திலே நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால், ஒருவேளை அனனியா சப்பீராவை பார்க்கும்போது அவங்க தங்கள் நீதிமான் கூட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க, ஜெப கூட்டத்துல வந்துட்டாங்க, தேவாலயத்துக்குள்ள வந்துட்டாங்க, தேவ பரிசுத்தவான்கள் கூட்டத்துல வந்துட்டாங்க. ஆனாலும் அவங்க ரெண்டு பேருக்கு ரட்சிப்பு கிடைக்கல. அவர்களை கர்த்தர் நியாயம் தீர்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் பேதுரு மூலமாக. அப்ப நீதிமானை ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவன், பக்தியே இல்லாதவன், நாத்திகம் பேசுகிறவன், கம்யூனிசம் பேசுகிறவன், இல்ல தத்துவம் பேசுகிறவன், பக்தி இல்லாத கூட்டத்தார், அவருடைய முடிவு என்னவா இருக்கும்? மற்ற பாவிகளுடைய நிலைமை என்னவா இருக்கும் என்று சொல்லி வேதத்துல ஒரு ஐயோ என்று சொல்லி சொல்லுகிற ஒரு வார்த்தை இது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகி அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள், தேவனுடைய சித்தத்தின்படி. அப்ப வேத வசனங்களை நாம சரியான விதத்துல கடைபிடித்து அதுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற பொழுது நமக்கு வருகிற பாடுகள் ஊழியத்தினாலே வருகிற பாடுகள், இல்ல கிறிஸ்தவ ஜீவியத்தினாலே வருகிற பாடுகள். கிறிஸ்தவனாய் இருப்பதே ஒரு ஊழியம்தான். கிறிஸ்துவை தரித்திருப்பதே ஒரு ஊழியம்தான். கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தி உலகத்தில் இருக்கிற அவனை காட்டிலும் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற இயேசு பெரியவர் என்பதே ஒரு பெரிய ஊழியம். ஏன்னா உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார். இயேசுவாக பொக்கிஷம் உங்கள் ஆத்துமாக்கள் இருக்கிறது. உங்கள் மண்பாண்டத்திலே பொக்கிஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த பொக்கிஷம் இயேசுதான். நீங்கள் இயேசுவாக கிறிஸ்துவாக கிறிஸ்தவர்களாக இருப்பதினாலே உபத்திரவம் உங்களை தேடி வருகும். பிசாசு பல விதத்தில் உங்கள் உங்களிடத்தில் இருக்கிற அந்த இயேசுவை பறித்துக் கொள்வதற்கு, உங்களுக்குள்ள ஆவியின் கனிகளை பறித்துக் கொள்வதற்கு, உங்களுடைய ஆசீர்வாதத்தை பறித்துக் கொள்வதற்கு, உங்களை தரித்திரராய் மாற்றி தூசிப்பதற்கு அவன் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறான். ஆகவே நாம விழிப்பாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை தரித்தவர்கள், கிறிஸ்தவர் என்று சாட்சி கொடுக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்கு தங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்தவர்கள், அதுக்கு நம்மளை நாம ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க வேண்டும். என கிறிஸ்தவனாய் இருப்பதே சாட்சியுள்ள ஜீவன் செய்கிற ஒரு கிறிஸ்தவன், ஒரு ஊழியக்காரன். அவன் மூலமா அநேகர் ரட்சிக்கப்படார்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர் ஜீவியத்தை பார்த்து அநேகர் நோக்கி பார்க்கிறார்கள். ஆண்டவர் என்னை நோக்கி பார், ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லுகிறார். அப்ப எங்கிருந்து நோக்கி பார்க்க? கிறிஸ்தவர்கள் சாட்சியுள்ள ஜீவியம் செய்யும் போது எல்லாரும் நோக்கி பார்த்து ரட்சிக்கப்படுகிறார்கள். ஒரு மனமாற்றம் அவர்களுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு போராட்டம், ஆவிக்குரிய போராட்டம் ரட்சிக்கப்படாதவர்களுக்குள்ளே ஏற்படுகிறது. ஏன்னா ரட்சிக்கப்பட்டவன் மூலமாக ரட்சிக்கப்படாதவர்கள் தொடப்படுகிறார்கள். அதான் ஊழியம். அல்லேலூயா. அப்ப தேவ சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள். இப்ப பேதுரு பேதுரு யோசேப்பு தேவனால் வழிநடத்தப்பட்டவன். அவன் பாடு அனுபவித்து ஒரு நல்ல மனிதனாக ஆண்டவர் உருவாக்கினார். ஒரு யோபு பாடு அனுபவித்தான். அவனுக்கு தெரிஞ்சது, நான் கிறிஸ்துவுக்காக ஆண்டவருக்காக இந்த பாடுபடுகிறேன் என்ற நம்பிக்கை யோபுக்கு இருந்தது. அதுபோல ஆண்டவர் அறிந்து கொண்ட நமக்கு இந்த பிரச்சனை இயேசுவால், இயேசு நம்ம இயேசு என்னோடு கூட இருப்பதனாலே, இயேசுவினை வைத்துக் கொண்டிருப்பதனால்தான் இந்த பாடுகள் வருகிறது என்று சொல்லி நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ தற்செயலா பாடுகள் வரல, நம்மகிட்ட இருந்த இயேசுவை பறிப்பதற்கு, நம்மகிட்ட இருக்க ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பறிப்பதற்கு பாடுகள் வருகிறது. அதுல நாம ஜாக்கிரதையா இருந்து அதை அனுபவிக்கிற பொழுது இயேசுவை நாம தக்க வைத்துக் கொள்கிறோம். எதிராக பிசாசனை வெட்கப்படுத்துகிறோம். அவனுடைய அடிமைகளை யோசிக்க வைக்கிறோம், ரட்சிக்கப்பட வைக்கிறோம். அல்லேலூயா. ஆகிய தேவனுடைய சித்தத்தின்படி பாடுவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகி அவருக்கு ஒப்புக் கொடுக்க கடவர்கள். நம்மள ஆண்டவருக்கு நம்ம ஜீவியத்தை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு கீழே நாம் பணியாற்ற வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய ஜீவி ஆண்டவருக்கு கீழே இருக்கணும். நம்முடைய எல்லா வேலை பணிகளும் ஆண்டவருக்கு கீழே நாம் ஒப்பு கொடுக்கணும். அப்போ கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவ, ஆசீர்வதிப்பார். அதான் நிரந்தர ஆசீர்வாதத்துக்கு வழி. சில குறுகிய பணத்துக்காக, தங்கத்துக்காக, இடத்துக்காக, வீடுக்காக, வாசலுக்காக, இப்படிப்பட்ட இழிவான காரியத்துக்காக நம்ம ஜீவியத்தை ஒப்பு கொடுக்க கூடாது. சிருஷ்டிகர்த்தாவா இயேசுவுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. Praise the Lord. சில நேரத்துல சில வீடுகள் பிரச்சனை வரும். பெற்றோர் வைத்திருக்கிற வீடு எப்படி அபகரிக்கலாம்னு சொல்லி மகனும் மருமகளும் திட்டம் போடுவார்கள். அல்லேலூயா. இப்படி திட்டம் போட்டே இவர்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி இவர்கள் கெட்டு போவார்கள். இவர்கள் எப்படியாவது பறித்து என்று சொல்லி இவர்களும் கெட்டு போவார்கள். இவர்களுக்கு கடைசி வரைக்கும் அந்த வீடு ஆசை தான் இருக்கும். லேலுயா. ஆனா கர்த்தரை நம்பி கர்த்தர் எனக்கு எப்படியாவது வீட்டை தருவார் என்று நம்பி வாழ்கிற ஜனங்கள் பாக்கியவான்கள். லேலுயா. ஆகவே தங்கள் ஆத்துமாக்களை நஷ்டப்படுத்தாதபடிக்கு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வேதவசனம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே நாம கிறிஸ்துவுக்காக பாடுபட்டா சந்தோஷப்பட, துக்கப்படக்கூடாது. சந்தோஷப்பட்டு பவுலும் சீலாவும் கைத்தட்டி பாடினது போல பாடணும். உலகத்துக்கு அது பைத்தியமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு அது பிரியமான காரியம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.